அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு சிந்தனை. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜஅலு ஆஹிர ஸலாத்திக்கும் பில்லைலி வித்ரா முத்தஃபகுன் அலைஹி. உங்களில் இரவு தொழுகைகளில் கடைசியாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆதாரம் புகாரி முஸ்லிம். ஆகவே நாம் விசேடமான கண்ணியமிக்க ரமலானின் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கி இறைவனின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Amaani Imthiyas. வஸ்ஸலாம்.